Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொரியல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ கடுகு வந்து சேர்த்துட்டேன். கடுகு பாருங்கள் பொரிஞ்சு வருது. இந்த டைமில் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியை கட் பண்ணின வெங்காயம் வந்து ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ அதையும் வதக்கி விட்டுக்கலாம்.
மே ஒன்று, அது மே ஒன்று.
நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை வந்து சேர்த்துக்கலாங்க.
மே
சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த பொரியலுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. அதோட அந்த வளவளப்பு தன்மை இருக்கு இல்லைங்களா, அதுலேயே இந்த வெண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடும் வதங்கி.
இதெல்லாம் போகிறதில்ல எங்கள் அப்பா வேலைக்கு.
இப்போ இதை வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காயிலிருந்து அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் வெளியில் வருது பாருங்கள்.
அங்கே வைக்காத.
அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிக்கும் போது நம்ம மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க.
காசு
ஓரளவுக்கு எல்லாமே வந்து
போய் போய் பண்ணுற மாதிரி இதுக்கு முன்னெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தியா?
அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் நின்று வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கணுன்னா அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடும்.
வெண்டைக்கானாவே பிடிக்காது போயிடுச்சு எனக்கு.
மிளகாத்தூளை சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தான் இது பண்ணி.
இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் அந்த வளவளப்பு தன்மை எல்லாமே இல்லைங்க. நல்லா வந்து வெண்டைக்காய் வந்து வெந்து சூப்பராக வதங்கி வந்துருச்சு. ஃபைனலாக நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே தெளிக்க தேவையில்லை.
பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கிறானா?
இதுலேயே வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கி நல்லாவே வெந்து வந்துருங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சே சூப்பராக நம்ம பொரியல் செஞ்சு முடிச்சிடலாம். Thanks for வாட்சிங்.